மிட்நைட் பஸ் 375 அல்லது the bus to Fragrant Hills என்றும் அழைக்கப்படும் இது ஒரு இரவு பேருந்து பற்றிய மர்மம் நிறைந்த சீன கதையாகும். ஆனால் இது உண்மையாக நடந்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டதாக இருக்கும் என்று பலர் நம்புகிறார்கள். அந்த இரவு அப்படி என்னதான் நடந்தது? வாங்க வீடியோவுக்குள்ள போகலாம். சீனாவின் பெய்ஜிங்கில் 1995 நவம்பர் 14 அன்று இருண்ட இரவில் இந்த சம்பவம் நடந்தது. ஒரு வயதான பெண்மணி மற்றும் ஒரு இளம் வாலிபர் இருவரும் நள்ளிரவு பேருந்துக்காக பேருந்து நிறுத்தத்தில் காத்திருந்தார்கள். நள்ளிரவு பேருந்து 375 யுவான் மிங் ஹுவான் பேருந்து முனையத்திலிருந்து ரூட் 375 க்கு செல்லும் கடைசி பேருந்து இறுதியாக வந்ததும் அவர்கள் இருவரும் ஏறினர். பெண்மணி பேருந்தின் முன்பக்கத்தில் அமர்ந்து கொண்டார். இளைஞன் அவருக்கு பின்னால் இரண்டு வரிசைகள் தள்ளி அமர்ந்தார். அவர்களுடன் ஓட்டுநர் மற்றும் ஒரு கண்ணியமான பெண் டிக்கெட் சேகரிப்பாளரை தவிர வேறு யாரும் இல்லை. சிறிது நேரம் கழித்து டிரைவர் சாலையின் ஓரத்தில் இரண்டு நிழல்களைக் கண்டார். அவர்கள் பேருந்தை நோக்கி கை அசைத்தனர். டிரைவர் பஸ்ஸை நிறுத்திவிட்டு கதவை திறந்ததும் மூன்று பேர் பஸ்ஸில் ஏறினார்கள். அவர்களில் மூன்றாவது மனிதனை இருவரும் தாங்கி பிடித்து பேருந்தில் ஏற்றினார்கள். நடுவில் இருந்தவர் அலங்கோலமாகவும் தலை குனிந்தவராகவும் இருந்ததால் அவரது முகத்தை யாராலும் பார்க்க முடியவில்லை. பேருந்தின் உள்ளே ஒரு மோசமான அமைதியான சூழல் நிலவியது. அவர்கள் மூவரும் பார்ப்பதற்கு வித்தியாசமாக தெரிந்தார்கள். சிறிது நேரத்திற்கு பிறகு பெண்மணி தனது பணப்பையை இளைஞன் திருடியதாக வேண்டுமென்றே அந்த இளைஞனுடன் சண்டையிட்டார். இருவருக்கும் வாக்குவாதம் முற்றியதால் பேருந்து ஓட்டுநர் இருவரையும் பேருந்தில் இருந்து வலுக்கட்டாயமாக இறக்கினார். அவர்கள் இறங்கியதும் பஸ் போன பின்பு பெண்மணி கோபம் கொள்ளவில்லை. மேலும் அவர் நம் உயிரை காப்பாற்றியதாக அந்த இளைஞரிடம் கூறினார். புதிய மூன்று பயணிகளுக்கு கால்கள் இல்லை, அவர்கள் உயிருடன் இருப்பவர்கள் போல தெரியவில்லை என்று அவர் விளக்கினார். அதன் பிறகு அவர்கள் பேருந்தில் பார்த்த விஷயத்தை பற்றி புகாரளிக்க அருகிலுள்ள காவல் நிலையத்திற்குச் சென்றனர். ஆனால் அங்கு யாருமே அவர்களை நம்பவில்லை. அவர்கள் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் என போலீசார் நினைத்தனர். ஆனால் அடுத்த நாளே பேருந்து நிறுவனம் ஒரு அறிக்கையை வெளியிட்டது. நேற்று இரவு ரூட் 375 கான இறுதி பேருந்து ஓட்டுநர் மற்றும் டிக்கெட் பெண்ணுடன் மாயமாகிவிட்டது. இதைப்பற்றி புகார் அளிக்க வந்த பெண்மணி மனநலம் பாதிக்கப்பட்டதாக கருதப்பட்ட இளைஞனையும் போலீசார் உடனடியாக துரத்திச் சென்று அவர்கள் இருவரையும் மீண்டும் விசாரித்தனர். எங்கு தேடியும் அந்த பேருந்து கிடைக்கவில்லை. மூன்றாவது நாளில் காணாமல் போனதாக கூறப்படும் பேருந்து 375 அதன் இலக்கான சியாங் ஷான் அக்கா ஃப்ராக்ரண்ட் ஹில்ஸிலிருந்து சுமார் 100 கி.
மீ தொலைவில் உள்ள நீர்த்தேக்கத்தில் மூழ்கி இருப்பதாக கண்டறியப்பட்டது. கண்டெடுக்கப்பட்ட ரூட் 375 பேருந்தின் உள்ளே மிகவும் மோசமாக சிதைந்த 3 சடலங்கள் இருந்தன. மேலும் இந்த கண்டுபிடிப்பில் உள்ள மர்மங்கள். ஒரு நாள் முழுவதும் பயணம் செய்த பிறகு அந்த பேருந்து மேலும் 100 கி.மீ பயணம் செய்யும் அளவுக்கு பேருந்தில் போதுமான பெட்ரோல் இருந்ததா? பெட்ரோல் டேங்கை சோதனையிட்ட போது பெட்ரோல் டேங்கில் பெட்ரோலுக்கு பதிலாக இரத்தம் நிரப்பப்பட்டதை போலீசார் கண்டுபிடித்தனர். கண்டெடுக்கப்பட்ட சடலங்கள் வெறும் 48 மணிநேரங்களுக்கு மிகவும் மோசமாக சிதைந்து இருந்தன. மேலும் அது கோடைக்காலமாக இருந்ததால் எப்படி இவ்வளவு விரைவாக இப்படி சிதைந்திருக்க முடியும் என்பது மர்மமாக இன்றுவரை இருக்கிறது. பிரேத பரிசோதனையில் உடல்கள் சிதைவுக்கு எந்த கெமிக்கல் ரசாயனமும் கலக்கவில்லை என்பது உறுதி செய்யப்பட்டது. நீர்த்தேக்கத்தை அணுகுவதற்காக பல்வேறு நுழைவாயில்களில் அமைக்கப்பட்டுள்ள அனைத்து பாதுகாப்பு கேமரா டேப்களையும் போலீசார் சோதனையிட்டனர். ஆனால் அதிலும் எந்த ஆதாரமும் இதுவரை கிடைக்கவில்லை. பேருந்தின் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் எப்படி இறந்தார்கள் மற்றும் பேருந்து எப்படி அவ்வளவு தூரம் சென்றது என்பது இன்றுவரை ஒரு மர்மமாகவே இருக்கிறது. மேலும் இது போன்ற வித்தியாசமான செய்தி மற்றும் தகவல்கள்.